ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை அதிர நிழலுக்காக இன்று ஒரு நேர்காணல் நேர்காணல் யாருடன் என்றால் நகராட்சியினுடைய முன்னாள் வைஸ் சேர்மனும் அஇஅதிமுகவின் நகரச் செயலாளருமான திரு பிச்சை அவர்களோட நேர்காணல். நேர்காணல் எதனை பற்றி என்றால் இந்த வரி விதிப்பு, மின்கட்டண உயர்வு சம்பந்தமாக நம்ம நேர்காணல் செய்ய இருக்கிறோம். வாங்க நேர்காணல் உள்ளே போகும். பிச்சை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். பெரும் விபத்திலிருந்து தப்பிச்சிருக்கீங்க. உங்கள் தாயார் மரணம், இதற்கிடையில உங்களுடைய அரசியல் பணியை தொடங்கியிருக்கீங்க. எப்படி இருக்குது இந்த அரசியல் பணியை? எப்படி உங்களால் கடக்க முடியுது? எப்படி செய்ய முடியுது?
நம்மளுக்கு பல்வேறு சோதனைகள் ஏற்பட்டாலும் தலைமை என்ன உத்தரவிடுதோ அதை செஞ்சு தான் ஆகணும்.
ம் ம்
அதுக்கு தான் நம்ம பொறுப்பில் இருக்கிறோம். இன்னைக்கு பொதுமக்கள் பாதிக்கிற மாதிரி இந்த வரி விதிப்பை ஏற்றிருக்கிறாங்க. அதுக்காண்டி எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆணையிட்டிருக்காரு. தமிழகம் முழுவதும் நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சியில் வந்து வரி உயர்வுக்காண்டி நீங்கள் இன்னைக்கு எல்லாம் மனித சங்கிலி நடத்தணும்னு.
ம்
அதன் பேரில் இன்னைக்கு எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சி வி சேகர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இன்னைக்கு காலையில் மனித சங்கிலி போராட்டம் நடத்தியிருக்கோம்.
இந்த வரி விதிப்பு இயல்பானதா இயற்கையானதா?
இது செயற்கையானது, இயற்கை கிடையாது.
ம் ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரி வீட்டு வரியை உயர்வு செய்ய வேண்டும்னு ஒரு உத்தரவு, அரசு உத்தரவே இருந்துச்சு.
சரி.
அந்த உத்தரவை வந்து இந்த கடந்த முப்பதாம் தேதி ரத்து பண்ணியிருக்காங்க. ரத்து பண்ணி தீர்மானங்களை வச்சு பேரூராட்சியில் நகராட்சியில் தீர்மானத்தை வச்சு மெஜாரிட்டியின் பேரில் கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழகத்து முழுவதும் இதே மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. அதில் அதிராம்பட்டினம், குறிப்பாக அதிராமணத்துலேயும் வரி விதிப்பு ஏற்றலாம். அது எப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் ஆறு சதவீதம் வரி உயர்த்தி கொள்ளலாம்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சு அதன் பேரில் வர ஒன்றாம் தேதி சிஸ்டத்தில் ஏற்றிட்டாங்க. ஏற்றி இப்போ இப்போ இனி கட்ட போகிறவங்களுக்கு இந்த நாலு நாள் கட்டுறவங்களுக்கெல்லாம் அந்த வரி கூடுதல் வரி தான். ஏற்கனவே ஆட்சிக்கு வந்த உடனேயுமே நூறு சதவீதம் ஏற்றுறாங்க. அதிமுக ஆட்சியில் முடிஞ்சு திமுக ஆட்சிக்கு வந்தோடனையும் நூறு சதவீதம் ஏற்றிட்டாங்க. பார்த்து அதே ஒரு பெரிய கொடுமை. அதுலேருந்து மக்கள் விடுபடலை. அதுக்குள்ளே வருடா வருடம் ஆறு சதவீதம் வரி ஏற்றுறதுன்னு புதிய உத்தரவு கொடுங்க. இனிமேல் அவங்க யாரையும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. சிஸ்டத்தில் ஏற்றி வச்சிருவாங்க. வருஷா வருஷம் ஆறு சதவீதம் ஒவ்வொரு வீட்டுக்கும் வரி ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்கும்.
இல்லை, எல்லா நகராட்சிக்கும் வரி விதிப்பு ஒரே மாதிரியா இருக்குமா, இல்லை ஒவ்வொரு நகராட்சிக்கும் மாறுபடுமா? ஏன்னா நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய ஊரான கடையநல்லூர்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், வரி விதிப்பு மிகவும் குறைவாக இருக்குன்னு நமக்கு ஒரு தகவல் வருது.
ம் ம் அந்த மன்றத்தை பொறுத்தவரை இந்த மன்றம் இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கலை, வேண்டாம் வரி உயர்வு வேண்டாம்னு தீர்மானம் போட்டு தான் வரி ஏற்றிருக்க முடியாது. அவங்க
ஓ
மேலேருந்து சென்னையிலேருந்து அதிராம்பட்டினம் வரையும் எல்லாமே நிர்வாகத்தில் அவங்க இருக்கிறாங்க. நிர்வாகத்தில் இருக்கானாக்கா சில ஊர்ல பார்த்தீங்கன்னா திமுக நிர்வாகமே அதை ஏற்றுக்காம புறக்கணிக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஓ
ஆனால் இந்த ஊர்ல வந்து வரியை ஏற்றியே ஆகணும், அப்படின்னு புடிவாதமானு வரி ஏற்றிட்டாங்க.
ம்
காரணம் அவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கு, ஃபுல் மெஜாரிட்டி.
அதிமுக என்ன செய்யுது அங்க உட்காந்து?
அதிமுக சார் எல்லாம் இப்போ வந்து தபால் கொடுத்துருக்காங்க, இந்த தீர்மானத்தை வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி ரிட்டர்ன்ல லெட்டர் கொடுத்துருக்காங்க.
இல்ல, அதிமுக வந்து நகராட்சிக்கு வந்து ஊதுகோலா இருக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, பொதுமக்கள் மத்தியில இருக்கு.
அது தவறான குற்றச்சாட்டு. எதிர்க்கின்ற விஷயங்களை எதிர்ப்போம், நிர்வாக ஊர் நன்மைக்காண்டி உள்ள விஷயங்கள்ல வந்து ஆதரவு கொடுப்போம். அதுதான் அதிமுக நிலைப்பாடு. அதிமுக அப்படி இப்படி எல்லாம் அண்டர் கிரவுண்ட் வேலையெல்லாம் பார்க்க முடியாது. இன்னைக்கு கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இப்ப பிரசன்ட்ல இருக்க சட்டமன்ற உறுப்பினரை இன்னைக்கு கட்சி விட்டு நீக்கிருக்காரு எங்க பொதுச் செயலாளர்.
ஆமா, நாங்க
இனிமேல்லாம் வந்து யாரும் அப்படி இப்படி எல்லாம் ஜால்ரா அடிக்கிறது போறதுங்கிற நிர்வாகம்லாம் நடத்துனாங்கன்னா தலைமை நடவடிக்கை எடுத்துருவாங்க. அது மாதிரி நீங்க சொல்றத குற்றச்சாட்டு தவறானது, அதெல்லாம் கிடையாது.
ம் இப்ப
முழுக்க முழுக்க மக்கள் விரோத திட்டங்கள் எப்போ வந்தாலும் எதிர்க்கிறது தான் அதிமுகனுடைய கடமை, அது எதிர்கட்சியினுடைய கடமை. அது கரெக்டா செஞ்சிட்டு இருக்கோம், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதுல. அது பேர்ல தான் இன்னைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்தியிருக்கோம்.
இத்தனை நாளா இவ்வளவு நாளா அமைதியா இருந்துட்டு திடீரென நீங்க வந்து கிளம்ப காரணம் என்ன?
இல்லையே, இது என்ன அமைதின்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க? வணிக வணிக வளாகத்தை வந்து கவுன்சிலர்களை பிராமியா திமுக காரங்க எடுக்கிறாங்கன்னு எதிர்ப்பு தெரிவிச்சு நீங்க தானே வந்து என்கிட்ட பேட்டி எடுத்துட்டு போனீங்க. பேட்டி கொடுத்தோம், இந்த ஊர் பொதுமக்கள் அதை பத்தி என்னன்னே கேட்கலையே, வணிகர்கள் என்னன்னு கேட்டு ஆதரவு கொடுக்கலையே, இந்த ஊர் மக்களும் ஆளுங்கட்சி என்ன செஞ்சாலும் தலையாட்டுறாங்க. நீங்க சொல்றீங்க அதிமுக, இந்த ஊர் மக்களுக்கு எத்தனை இயக்கங்கள் இருக்கு, எத்தனை அரசியல் அமைப்புகள் இருக்கு, எதிர்கட்சிகள் வந்து தகவலை கொண்டு வர்றோம், அதுக்கு போதிய ஆதரவு கொடுத்தாங்களா? இன்னைக்கு பேரூராட்சி வணிக வளாகமே ஆளு ஆளுங்கட்சியினுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கு. எத்தனை வர்த்தகர்கள் வந்து கொந்தளிச்சிருக்காங்க? ஒண்ணும் கிடையாது. எனக்கு என்னன்னா அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா எங்க கடமையை நாங்க செஞ்சிட்டு இருக்கோம், கரெக்டா செஞ்சிருக்கோம்.
கரெக்டா செஞ்சுட்டு தான் இருக்கீங்க.
நீங்க தானே வந்து பேட்டி எடுத்தீங்க, வணிக நிர்வாகம் எப்படி போயிருக்குன்னு.
ஆமா, நான் பேட்டி எடுத்து அதுக்கும் விமர்சனம் இது விடை கிடைக்கலையே.
விடை வந்து யார் முடிவு பண்ணணும்?
ஆமா, அப்ப அதிமுக அவங்க வந்து உதாசீனப்படுத்துறாங்க.
மக்கள் கையில இருக்கு. இவங்க மொத்தத்துல அரை எதிர்கட்சியினுடைய கோரிக்கை, அதிமுகன்னு சொல்லாதீங்க, எதிர்கட்சியினுடைய கோரிக்கை என்ன, இந்த ஊர்ல என்ன நடந்தா என்ன, நம்மளுக்கு என்னன்னு இருந்தாங்க.
ஆ
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஆளை கடிக்கிற கதையை இன்னைக்கு வரியும் ஏத்தியாச்சு.
ஆ
எனக்கு என்ன நினைச்சாங்க, வணிக வளாகம் போகுது, நம்ம ஏன் கேட்கணும், நம்மளுக்கு என்ன வந்து நம்மளா கடை வைக்க போகணும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு வீட்டு வரி ஏத்தியாச்சா? வீட்டு வரினா சொந்த, இன்னும் ரொம்ப பேர் மக்கள் நினைக்கிறாங்க சொந்த வீட்டுக்காரங்க தானே அதுன்னு. தவறு. வாடகை வீட்டுக்கு வரி ஏறும் போது வாடகை குடியிருக்கிறவங்களுக்கும் வாடகை ஏறும். ஒட்டுமொத்த மக்கள் பாதிப்பான திட்டம் இது. அதனால இது வந்து நாங்க எதிர்க்கிற திட்டங்களை நாங்க எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிற முடிய எல்லாத்துக்கும் இது பண்ண முடியாது. மக்களுக்கு ஆதரவு கொடுக்கிற விஷயங்களை வந்து மூர்க்கத்தனமா எதிர்க்காம சரி நல்ல திட்டங்களை வந்து ஆதரிப்போம். மக்கள் பாதிக்கப்படுற விஷயங்களை வந்து எந்த காலகட்டத்திலையும் நாங்க விட்டு கொடுத்து யார்கிட்டையும் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுத்து போக மாட்டோம்.
சரி, வரி வரி விதிப்பை பத்தி சொன்னீங்க. மின் கட்டணம் சம்பந்தமா கடந்த ஆட்சியில எப்படி இருந்துச்சு, தற்போதைய ஆட்சியில எப்படி இருக்குது, ஏன் வந்து தற்போது எதிர்க்கிறீங்க, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மின்கட்டணம் என்பது இவங்க ஆட்சிக்கு வரும்போது திமுக என்ன மக்கள்கிட்ட வாக்குறுதி கொடுத்தாங்க, தேர்தல் வாக்குறுதி, மாதம் இருமுறை எடுக்கிறாங்க ரீடிங்கு, அதனாலதான் மின்கட்டணம் உங்களுக்கு எல்லாம் கூடுது அதிமுக ஆட்சியில எடுக்கிறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே மாதம் ஒரு முறை மின்கட்டணம் எடுப்போம், ரீடிங் எடுத்து இப்ப கட்டணம் வசூலிப்போம். நாங்க இன்னை வரையும் அதை செஞ்சிருக்காங்களா? ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் இவங்க பில்லு போடுறாங்க.
அது எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை. அதோட மட்டும் இல்லை, அதிமுக ஆட்சியில வந்து அவ்வளவு குறைகளை சொல்லிட்டு நிர்வாகம் வந்தாங்க. இதே இன்றைய முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? மின்சாரத்தை தொட்டாதான் சாக்கடிக்கும், ஆனா இன்னைக்கு வந்து மின் கட்டணத்தை நினைச்சாலே மின்சாரம்னு சொன்னாலே சாக்கடிக்குதுன்னு சொல்லி போராட்டம் நடத்தினாரு. அப்படி போராட்டம் நடத்தினவரை நீங்க பாத்தீங்கன்னா இவங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில ஒரு வாட்டி மின் கட்டணம் ஏற்றிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைல ஒரு வாட்டி மின் கட்டணம் ஏற்றிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில ஒரு வாட்டி ஏற்றிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைல ஒரு வாட்டி ஏற்றிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு ட்ரிப்பு, இதுல மூணு ட்ரிப்பு தான் மக்களுக்கே தெரியும். ஒரு ட்ரிப்பு அதிகாரி கீழ்நிலை அதிகாரி தெரியாம சிஸ்டத்திலே செட் பண்ணிட்டாங்க. இப்ப நாலு முறை மின் கட்டணம் ஏற்றிருக்காங்க.
ம் ம்
அதோட மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில நீங்க மீட்டர் ஷிஃப்ட், அதாவது ஒரு பழைய வீடு நீங்க கட்டுறீங்க, பழைய வீட்டுல இருந்து புது வீடு கட்ட போறீங்கன்னா அதை மாத்தி வைக்கிறது ஷிஃப்டிங் சார்ஜ்னு எழுநூறு ரூபா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஷிஃப்டிங் சார்ஜ் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா, மூணு மடங்கு, ரெண்டு மடங்கு ஏத்தி மூணு மடங்கு ஆக்கிட்டாங்க. அன்னைக்கு வந்து சிங்கிள் பேஸ் வீட்டு மின் இணைப்புகள் வந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபா கட்டினா அதிமுக ஆட்சியில வந்து சிங்கிள் பேஸ் மின்சாரம் கொடுத்தாங்க. இன்னைக்கு அதே கட்டணம் ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா கட்டினாதான் சிங்கிள் பேஸே கிடைக்குது. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு கொடுமை தானே. இது மக்களை வாட்டி வ- வதிச்சுட்டு தானே இருக்காங்க. மின் கட்டணங்கிற பேர்ல ஒரு பக்கம் கொள்றாங்க, வரி வரி விதிப்பு பேர்ல ஒரு பக்கம் வ- மக்களை வதிக்கிறாங்க. எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கேட்டாக்கா நாங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறோன்னு. ஒரு மாதம் ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவழித்து விட்டுட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோங்கிறாங்க. ஒரு மாதம் ஒரு குடும்பத்துல இருந்து ஐயாயிரம் ரூபாய் ஏதாவது ஒரு வகையில இவங்க வசூல் பண்ணிடுறாங்க அரசாங்கம். தண்ணி வரி, அந்த வரி, வீட்டு வரி, மின் கட்டணம். ஆனா பேருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இதுதானே ஆக மொத்தம் இவங்க வந்து சொன்னது ஒண்ணு, இப்ப செய்யறது ஒண்ணு. மின் கட்டணமும் கடுமையா ஏற்றிருக்காங்க, வீட்டு வரியும் ஏற்றிருக்காங்க, குடிநீர் எல்லா வரிகளும் எல்லா வகையிலும் மக்களை பாதிக்கிற திட்டங்கள் தான் இவங்க கொண்டு வந்திருக்காங்க, செயல்படுத்துறாங்க. அதனால அதிமுக மூர்க்கத்தனமா எதிர்க்கிறதுக்கு காரணம் இதுதான்.
ஓகே, நன்றி.